ஏனுங்க சோலை, நேற்று ஒரு கேள்வி கேட்டேனுங்கள. அட ஆமாங்க, தலையை வெட்டுனா கூட ஒரு வாரத்துக்கு உயிர் வாழு, அது என்ன பூச்சின்னு கேட்டேனுங்கள. அந்த பூச்சி கரப்பான் பூச்சிங்க. ஆமாங்க, நம்ம வீட்டில் சுற்றி திரியுதுங்கள அந்த கரப்பான் பூச்சி தானுங்க. கழுத்தை வெட்டிட்டாலும் சுவாசிக்கிறதுக்கு அது உடம்புல நிறைய ஓட்டைகள் மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த ஓட்டையிலிருந்து தான் சுவாசிச்சுக்கிட்டு ஒரு வாரத்து வரைக்கும் உயிர் வாழுங்களா. புரியுதுங்களா? ஆனால் ஒன்றுங்க, சாப்பிடாம உயிர் வாழ முடியுங்களா? ஒரு வாரத்துக்கு சாப்பிடாம இருந்தால் எப்படிங்க உயிர் வாழ முடியும்? ஒரு வாரத்துக்கு அப்புறம் செத்து போயிடுங்க. அந்த பூச்சி கரப்பான் பூச்சிங்க. சரிங்க சரிங்க. இன்றைக்கி நம்ம வந்து நேற்று ஒரு படத்துக்கு போனேனுங்க. அட இதோ தனுஷ் நடித்த படங்க, ராயனுங்களா? ஆமாங்க. ஐயோ ஏன்டா போனோம்னு ஆகிப்போச்சுங்க. ஒரே வெட்டு கூத்துங்க, சண்டை முழுக்க, கதையும் புரியல, ஒன்றும் புரியலைங்க. எதுக்கு எப்படிலாம் படத்தை எடுக்கிறாங்க ஒன்றும் புரிய மாட்டேதுங்க. ஏங்க படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே சண்டை சச்சரவு, வெட்டு குத்து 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 குத்துன்னு அந்த கோணிசி வச்சு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்காப்புல கடைசி படம் முடிகிற வரைக்கும். இப்படிலாம் படம் எடுக்கலாங்களா? ஏனுங்க தப்பு இல்லைங்களா? ஒரு நல்ல கதையாக சொல்லணும், நல்ல விஷயத்த சொன்னால் சரி நம்ம பார்த்துட்டு வர்றதுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். நல்ல படங்கள்லாம் வந்து தாங்க ஆகுதுங்க. ஆமாங்க, சமீபத்தில் இந்த மைனா படத்தில் ஒருத்தர் நடித்தாருங்கள, விதார்த்து தம்பி. ஆமாங்க, இந்த மைனா படத்தில் நடிச்சிருப்பார். நீங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க. அவர் படம் அந்த அஞ்சாமை அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும் போல். அந்த படத்தை நான் பார்த்தேனுங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, படம் நல்லா இருந்துச்சுங்க. நீட்டை பற்றி தாங்க பேசியிருந்தாங்க அந்த படம் முழுவதும். ஆனால் நீட்டாக எடுத்திருந்தானுங்க. என்ன அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த படிக்க படிக்கிற படிப்புக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னவோ அந்த படம் பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நல்ல படத்தை நம்ம பாராட்டியே தானுங்க ஆகணும். அந்த படத்தை எல்லாரும் பார்க்கணுங்க. இப்போ நம்ம இப்போ பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும், அந்த அந்த ஒரு சில கருத்துள்ள படத்தை நம்ம வரவேற்கணுங்க. அதை விட்டு போட்டு ஒன்றுக்கு இல்லாத படத்தெல்லாம் போயிட்டு தூக்கி விட்டு அப்புறம் நம்ம அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம குற்றம் சொல்லக்கூடாதுங்கள. நல்ல படத்தையும் நாம் வளர்த்தணும் இல்லைங்களா? ஆனால் அந்த படமெல்லாம் வரதே தெரிய மாட்டேதுங்க, போகிறதும் தெரிய மாட்டேங்க. நீங்கள் யாராவது அந்த படம் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். பார்த்துட்டு நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்குங்க. படத்தை பற்றி பேசுறதுனால இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படியே. நம்ம இந்த கேரளா சூப்பர் ஸ்டார் மோகன்லால் இருக்காருங்கள. ஆமாங்க, அவர் இந்த வயநாட்டில் நிலச்சரிவு வந்துச்சுல்ல, அங்கே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மூணு கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்காருங்கோ. கொடுத்தது மட்டும் இல்லைங்க, நேராக போய் மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னுட்டு அங்கே போயிட்டு அந்த மக்களுக்கு எல்லாம் முன்னாடி மீட்பு பணியில் இவரும் போய் இறங்கி வேலை செஞ்சுருக்காருன்னா பாருங்களேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சினிமாவில் தான் நாம் சூப்பர் ஸ்டார்னு சில பேர்த்து நினச்சிக்கிட்டு இருக்கோமுங்க. ஆனால் ரியலாக ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிறது நிரூபிச்சிட்டாருங்க மோகன்லால். எனக்கு என்னமோ அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க, நல்ல விஷயமா தோணுச்சுங்க. என்னங்க சொல்கிறீங்க? அட ஒரு மக்கள் கஷ்டப்படுறாங்க, நம்ம நேராக போயிட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ பணத்தை கொடுத்துட்டா நம்ம பேருக்குன்னு எழுதிட்டு போகாமல் இவர் நேராக போய் இறங்கி களத்தில் வேலை பார்த்துருக்காருங்களா, அதைத்தாங்க சொல்ல வரேன். ஏன்னா அவர் எந்த அரசியல் கட்சியிலையும் கிடையாது, அரசியல் கட்சி துவங்க போகிறேன்னு சொல்ல போகிறதும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் மலையாளத்துலங்க சினிமா நடிகர்களே அந்த ஜனங்க யாரும் மதிக்க மாட்டாங்க. யாரோ வர்றாங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நேராக போய் களத்தில் இறங்கி அந்த மிலிட்ரி உடையில போட்டு என்னால் செய்ய முடிங்கிற வேலையை செய்ய முடியும், ஆறுதலாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு இல்லைங்களா மோகன்லால். அவரை என்னால் பாராட்டாமல் இருக்க முடியலைங்கோ. வேணும்னா நீங்களும் ஒரு பாராட்டு தெரிவிச்சிருங்களே அவருக்கு நம்ம சேனல் மூலமாக. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொல்கிறேங்க. வரட்டுங்களா? நாளைக்கு பார்ப்போம்.